சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, அனைவருக்குமே தமிழக அரசு இலவசமாக ஒரு தையல் மெஷின் கொடுக்க போகிறதா ஒரு சூப்பரான மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது யாருக்கு கொடுக்க போகிறாங்க, எதன் மூலமாக நம்ம வாங்க போகிறோம், எங்கே போயிட்டு விண்ணப்பிக்கணும், எப்போ நமக்கு கிடைக்கும், பணமாக கிடைக்குமா இல்லை மெஷினாகவே கிடைக்குமா அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக அரசு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நிறைய விதமான சலுகைகள் அறிவிப்புகள்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயுமே சிறப்பானதாக பெண்களுக்கு நிறைய விதமான அறிவிப்புகள் சலுகைகள் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது நம்ம பேருந்து முதற்கொண்டு நமக்கு மாதம் மாதம் உரிமை தொகை வாங்குற வரையும் நிறைய விதமான சலுகைகள் பெண்களுக்காகவே வந்து தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
இந்த நிலையில தான் இப்போது நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே இந்த திட்டத்தில் பயனடைய முடியும். ஸோ இது எந்த திட்டத்தின் கீழே நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சத்தியவாணி முத்து அம்மையார் திட்டத்தின் கீழ் தான் வந்துட்டு இந்த தையல் மிஷின் அப்படின்றது கொடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இது ஆண்டுதோறும் ஒரு டைமில் விண்ணப்பிக்க சொல்லிட்டு அந்த தையல் மிஷின் அப்படின்றது கொடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அதற்கான இந்த வருஷம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நீங்கள் விதவைகளாக இருக்கீங்க, இல்லைனா கணவனால் கைவிடப்பட்ட பெண்களாக இருக்கீங்க, ஆதரவற்ற பெண்களாக இருக்கீங்க, இல்லைனா பொருளாதாரத்தில் நலிவுற்ற பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இன்னுமே சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஆக மொத்தத்தில் அனைவருமே இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெற முடியும். இவங்களுக்கு முக்கியத்துவம் தருவோம் அப்படின்ற அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அனைவருமே பொருளாதாரத்தில் நலிவுற்றவங்களாக தான் இருப்போம். குடும்ப ஆண்டு வருமானம் சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா ரூபாய் 72,000 இல்லைனா அதற்குள்ளே இருக்கிறவங்க தான் இதற்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தில் இணைஞ்சு பயன்பெற முடியும் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதற்கு வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு 20 வயதுலேருந்து 40 வயதிற்குட்பட்ட அனைவருமே ஆண்கள் பெண்கள் இந்த திட்டத்தில் இணைய முடியும். அண்ட் தையல் பயிற்சி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தையல் வகுப்புக்கு போயிருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து ஆல்ரெடி தையல் தெரிஞ்சிருக்கு அப்படின்னாலும் சரி, இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன சான்று தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட கல்வி சான்று, அப்படி இல்லைன்னா உங்களோட ஜாதி சான்று கேட்பாங்க. அப்புறமா உங்களோட ஃபோட்டோ, ஆதார் அட்டை, அப்புறம் மொபைல் நம்பர். ஸோ இது இருந்தாவே போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே போயிட்டு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இ சேவை மையங்களில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக விண்ணப்பிச்சுக்க முடியும். என்னன்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னா சத்தியவாணி முத்து அம்மையார் திட்டத்தின் கீழே நாங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இலவச தையல் மிஷினுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். ஸோ அதற்கு தான் தமிழக அரசு இப்போ ஒரு சூப்பரான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மக்கள் அனைவருமே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி பயனடைங்க. ஏன்னா கட்டாயமாக நம்ம ஒரு தையல் மிஷின் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு 9,000 ரூபா இல்லாமல் ஒரு பேசிக் மிஷின் கூட வாங்க முடியாது. இது ஒரு சூப்பரான திட்டம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.